நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் கான்பூரைச் சேர்ந்த சுனிதா பிஷ்ட். பகவத் தர்மத்திற்கு வருவதற்கு முன்னர் என் வாழ்க்கை மிகவும் கடினமாக இருந்தது. சிறு விஷயங்களுக்கும் கூட நான் மனக்காயப்படுவேன். வேறு ஒருவர் மேல் தவறு இருந்த போது கூட என்னை என்னால் மன்னிக்க முடியாது. வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொள்வது எனக்கு மிகவும் கடினமாக இருந்தது. உறவுகளும் புரிந்து கொள்ள முடியாதவையாக இருந்தன. ஆனால் ஸ்ரீ பரம்ஜோதி என் வாழ்க்கையில் வந்ததிலிருந்து எல்லாம் முற்றிலும் மாறிவிட்டது. அனைத்து செயல்முறைகளிலும் கலந்து கொண்டு ஸ்ரீ பகவானின் போதனைகளை பின்பற்றிய பிறகு என் வாழ்க்கையில் ஒரு பிரம்மாண்டமான மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இப்போது எனக்குள் காயம் இல்லை. என்னால் மற்றவர்களை மன்னிக்க முடிகிறது. என் தவறுகளை நான் தெளிவாக பார்த்து திருத்திக் கொள்கிறேன். நான் ஆனந்தமான நிலையில் வாழ்கிறேன். என் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்திலும் ஸ்ரீ பரம்ஜோதியின் இருப்பை நான் உணர்கிறேன். அவர்கள் எனது எல்லா பணிகளையும் முடிக்கிறார்கள். எதிர்காலத்தை பற்றிய எந்த கவலையும் இல்லை. நான் நிகழ்காலத்தில் வாழ்கிறேன். எதற்கும் பயம் இல்லை. ஸ்ரீ பரம்ஜோதியின் ஆசீர்வாதத்தால் இது சாத்தியமானது. மிக்க நன்றிகள் என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி. இறைவனின் போதனைகளை எங்களுக்கு நன்றாக விளக்கியதற்கு மிக்க நன்றிகள் தாசாஜி. கோடானு கோடி நன்றிகள். எப்போதும் உங்கள் தாமரை பொற்பாதங்களில் சரணடைவேன்.